வணக்கம் நண்பர்களே, உங்களை உமன்ஸ் வேர்ல்ட் சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு டிராகன் பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு டிராகன் பழம் சிறந்த தேர்வு. ஏனெனில் இது கலோரிகள் இல்லாத பழம். இதன் விதைகள் பல வகைகளில் நன்மைகளை அளிக்கிறது. இதில் உள்ள விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ உங்கள் அழகையும் சருமத்தையும் பாதுகாக்கிறது. இரும்பு சத்து, மெக்னீசியம் நிறைவாக உள்ளது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி, இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. நீங்கள் நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்க டிராகன் பழம் உதவுகிறது. அதோடு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நன்மை அளிக்கிறது. டிராகன் பழம் நார்ச்சத்து நிறைந்த பழம். மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமான கோளாறு உள்ளவர்களுக்கு டிராகன் பழம் கை கொடுக்கும். இதயத்திற்கும் சிறந்த ஆற்றலை அளிக்கிறது. உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதன் சதை வெண்ணெய் போன்ற தோற்றத்தை கொண்டிருப்பது மட்டுமின்றி பால் பொருட்களைப் போல் இதுவும் புரோபயாட்டிக் பண்புகளை கொண்டுள்ளது. இதனால் வயிறு, குடல் மற்றும் உணவு குழாய் பிரச்சனைகளை சரி செய்கிறது. புற்றுநோய் செல்களை தடுக்கும் ஆற்றலையும் இது இருக்கிறது. இந்த டிராகன் பழம் தற்போது பழக்கடைகள், சூப்பர் மார்க்கெட்டுகளில் கிடைக்கிறது. எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க இனி டிராகன் பழத்தை சேர்த்து கொள்ளுங்கள். இத்துடன் இன்றைய தகவல் நிறைவடைந்தது. மேலும் இன்னொரு தகவலுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.